ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். அருள் திரு அம்மா அவர்களின் நல்லாசியாலும் மேல்மருவத்தூர் அன்னை ஆதிபராசக்தியின் பேரருளாலும் மார்கழி Sakthi Thiruppavai 29வது பாடல். ஓம் சக்தி. முப்பத்து மூவர்களும் முன்னம் சென்றடைந்தார்கான், முன்னுள்ள மூவர்களும் முனைந்தோடி சென்றார்கான், செப்பரிய வான்மகளிர் குலமெல்லாம் சேர்ந்தனகான், செவ்வாடை தொண்டர்களும் இவர்க்கே முன் போயினர்கான், இப்புயில் வாழ்சித்தர் கணங்கள் குழுமினர்கான், எல்லோரும் மருவூரால் இழ்கோயில் ஓடினர்கான், செப்பியனி வாராமல் துயிலாட்கட்பட்டாயே, செந்தமிழர் குலமகளே விரைந்தேலோர் எம்பாவாய். ஓம் சக்தி. இந்த 29வது பாடலில் தோழியானவள் தன்னுடைய பாவையர்களெல்லாம் விடியற் காலையில் எழுப்பி எல்லோரும் மேல்மருவத்தூர் வந்து அன்னை ஆதிபராசக்தியாய் விளங்குகின்ற அடுத்த அம்மாவுடைய மலர்பாதங்களை ஒவ்வொரு நாளும் இந்த மார்கழி மாதத்திலே தொழுது வருவதாக சொல்லுகிறார்கள். இன்றைக்கு 29வது நாள் பாடலிலே தோழியானவள் பாவையர்களையெல்லாம் அழைக்கின்றாள். எல்லாரும் போயிட்டாங்க, நாம் தான் கடைசியில் இருக்கிறோம், நீ சீக்கிரம் வரேன்னு சொன்னியே, ஏன் இன்னும் வரவில்லை, இன்னுமா தூங்கி கொண்டிருக்கிறாய்? செந்தமிழ் நாட்டில் பிறந்த தமிழ்த்தாயின் குலமகளே, நீ விரைந்து எழுந்து வந்து எங்களோடு வருவாய். அன்னை ஆதிபராசக்தியை நாம் அவருடைய மலர்பாதங்களை தொழ வேண்டும். எல்லோரும் சென்று விட்டார்கள், நாம் தான் கடைசியில் போகிறோம், நியாயமா இது என்று தன்னுடைய தோழியரை கேட்கிறாள். முப்பத்து மூவர்களும் முன்னம் சென்றடைந்தார்கான், முன்னுள்ள மூவர்களும் முனைந்தோடி சென்றார்கான், செப்பரிய வான்மகளிர் குலமெல்லாம் செந்தனகான், செவ்வாடை தொண்டர்களும் இவர்க்கேவும் போயினர்கான், இப்புவியில் வாழ்சித்தர் கணங்கள் குழுமினர்கான், எல்லோரும் மருவூரால் எழிற்கோயில் ஓடினர்கான். எல்லாரும் அதிகாலையில் நமக்கு முன்னால் போயிட்டாங்களே, சீக்கிரம் நம்ம முன்னாடியே போக வேண்டும், எழுந்திரு. அந்த 33 வானுலக தேவர்கள் முன்னதாகவே அன்னை ஆதிபராசக்தியினுடைய அருளை பெறுவதற்காக மேல்மருவத்தூரிலே அதிகாலையிலே காத்து கொண்டிருக்கிறார்கள் முன்னடியாக. அவர்களுக்கு பின்னாலே மூவர்கள் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய இந்த மூவரும் சீக்கிரமாக ஓடி சென்று அங்கே அம்மாவுடைய தரிசனத்துக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். வான்மகளிர், அந்த மகளிர் கூட்டமெல்லாம் அங்கே மருவத்தூர் போய் சேர்ந்து விட்டார்கள். இந்த 33 மூவர்களுக்கும் 3 கடவுளர்களாகிய பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோருக்கு முன்னால வான்மகளிர் எல்லாரும் போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு முன்னால செவ்வாடை தொண்டர்கள் முன்னாடி, இவங்க எல்லாருக்கும் முன்னாடியா போய் செவ்வாடை தொண்டர்கள் போய்விட்டாங்க. சீக்கிரம் எழுந்து வாங்க என்று சொல்லுகிறார். பாருங்க, இந்த பாடலில் செவ்வாடை தொண்டர்களுக்கு மிக உயரிய சிறப்பு அளிக்கப்பட்டுள்ளது. 33 மூவர்கள் அம்மாவை தரிசனம் பண்ண விடியற்காலிலே முதலே சென்று விட்டார்கள். மூவர்கள் அதுக்கு பின்னால சீக்கிரம் போயிட்டாங்க. வான்மகளிரெல்லாம், அந்த குலமெல்லாம், வான்மகளிர் குலமெல்லாம் எல்லாரும் போய் நின்று அம்மா தரிசனத்துக்காக காத்திருக்காங்க. இந்த 3 நபர்களுக்கும் முன்னாலேயே அன்னை ஆதிபராசக்தியினுடைய தொண்டர்கள், செவ்வாடை பக்தர்கள், செவ்வாடை தொண்டர்கள்லாம் எல்லாருக்கும் முன்னாடியே போய் அம்மாவுடைய தரிசனத்துக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே சீக்கிரம் விழித்தெழுந்து வருவாய் என்று தோழியானவள் பாவையர்களை அழைக்கின்றாள். இங்கே செவ்வாடை தொண்டர்கள் பாருங்க, தேவர் மூவர் வான்மகளிர் இவங்களுக்கெல்லாம் முன்னாடியே செவ்வாடை தொண்டர்கள் போய்விட்டார்கள் என்று சொல்லுகின்ற பொழுது செவ்வாடை தொண்டர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை இந்த பாடல் அளித்திருக்கிறது. ஏன் இப்படி இவ்வளவு தேவர்களும் மூவர்களும் வான்மகளிரும் இவங்கெல்லாம் ஏன் இங்க மேல்மருவத்தூருக்கு அன்னை ஆதிபராசக்தி அடிகளார் அவர்களை காண்பதற்காக ஏன் ஓடுகிறார்கள்? சேர்ந்து ஏன் அங்கே போய் மேல்மருவத்தூர் சேர்கிறார்கள்? ஏன் மேல்மருவத்தூர் சென்றார்கள் இப்படின்னு கேட்டால், அங்குதான் அன்னை ஆதிபராசக்தி அருள் திரு அடிகளார் உருவிலே ஸ்தூல வடிவிலே இந்த மானிட ஜென்மங்களையெல்லாம் கடை தேற்றுவதற்காக தானே இறங்கி வந்திருக்கின்ற தெய்வம், பரம்பொருள், இந்த அண்டத்தை எல்லாம் காக்கின்ற தெய்வம் இங்க மேல்மருவத்தூர்ல வந்து உக்காந்து, ஆனால இந்த அம்மாவை தேடி எல்லாரும் ஓடி வருகிறார்கள்.
எனவே இந்த அதிசயம் மேல்மருவத்தூர் வந்து ஒரு அதிசயம். ஏன்னா அம்மா வந்து இந்த அண்டத்தை காப்பாற்றுற அம்மா வந்து இங்கே மேல்மருவத்தூரில் உட்காந்துட்டாங்க. அப்போ இந்த அண்ட சராசரங்களுக்கும் பொறுப்பாக இருக்கிற மற்ற அம்மாவுக்கு கீழே இருக்கிற அனைத்து தெய்வங்களும் அம்மாவை தரிசனம் பண்ண எல்லாரும் மேல்மருவத்தூர் வந்து தானே ஆகணும். எனவே அப்போ இந்த மேல்மருவத்தூரில் கொண்டிருக்கின்ற பங்காரு வடிவில் இருக்கின்ற தெய்வம் மூல தெய்வம் ஆதிபராசக்தி தெய்வம் என்பதை நாம் இதிலிருந்து தெளிவாக அறிகின்றோம். அதுதான் அம்மா சொல்லுகிறாள், மகனே, உலகில் 7 அதிசயங்கள் மட்டுமே என அவ்வப்போது குறிப்பிடுகிறார்கள். உலகின் 8வது அதிசயம், அதிலும் மிகப்பெரிய அதிசயம் நடந்துள்ளதை மனிதன் இன்னும் அறியாமலேயே இருக்கிறான். என்னுடைய மானிட அவதாரம் தானடா உலகம் எப்பொழுதுமே கண்டிராத மாபெரும் அதிசயமாக இனி விளங்கப் போகிறது. பாலகனின் அவதார நாள் காலண்டரிலே குறிக்கப்பட்டு இனி உலகம் முழுவதும் கொண்டாடப்பட போகிறார்கள் மகனே என்று அம்மா தன்னுடைய இந்த அவதார பெருமையை இந்த தன்னுடைய தொண்டர்களுக்கெல்லாம் சொல்லுகின்றார். இன்னும் இதை அறியாத தொண்டர்களே இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கும் அம்மாவுடைய அருமை அறியாமல் இன்னும் எத்தனையோ தொண்டர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அம்மா தோன்றிய இந்த அதிசய அவதார நோக்கம் 8வது அதிசயம்னு அம்மா சொல்வதன் மூலமாக அன்னை ஆதிபராசக்தி இந்த அண்ட சராசரங்களை காத்திருக்கின்ற கருணை தெய்வம் மனமிறங்கி இங்கே அண்டங்களை காப்புற எல்லா வேலையும் அங்கிருந்தாலும் இங்கே பங்காரு உருவிலே, அடுத்த அடிகளார் உருவிலே நடமாடும் தெய்வமாக வந்து இந்த மக்களுக்கெல்லாம் கருணை செய்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட கருணை மிகுந்த தெய்வத்தை நாம் தரிசனம் பண்ண வேண்டும், வாருங்கள் என்பதற்காக தோழி அழைக்கிறாள். அப்படிப்பட்ட கருணை தெய்வத்தை தான் தேவர்களும் மூவர்களும் முனிவர்களும் சித்தர்களும் யோகியரும் இப்படி எல்லாரும் சென்று தரிசனம் பண்ணுவதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தெய்வம் எதற்காக இந்த மண்ணிலே இந்த இடத்த அடுத்த அடிகளாருள்ளே அவதரித்தது என்றால், இந்த மக்களுக்கெல்லாம் தொண்டு நெறியையும் வழிபாட்டு முறைகளையும் வேள்வி முறைகளையும் தர்மத்தையும் விழாக்களையும் சொல்லிக் கொடுத்து அதன் மூலமாக ஒவ்வொருவரும் தன்னுடைய முன்வினையும் இப்பொழுது செய்கின்ற வினைகளையும் தான் சேர்த்து வைத்த வினைகளையெல்லாம் அழித்து கொண்டு நலம் பெறுவதற்காக, வினை முடிச்சுகளை வினை மூட்டைகளை அழித்து கொண்டு நலம் பெறுவதற்காகவே, நமக்கெல்லாம் வழி செய்வதற்காகவே இப்படியெல்லாம் தொண்டு, தர்மம், வழிபாடு, வேள்வி, விழாக்கள் எல்லாம் அளித்து நமக்கு கருணை செய்கின்றான். அது மட்டுமல்ல, இந்த மக்களெல்லாம் ஜாதி மத இனம் மொழி வேறுபாடின்றி அனைத்து சமய மக்களும் ஒரே குடையின் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அம்மா எல்லாருக்கும் செவ்வாடையை கொடுத்திருக்கிறாள். இந்த மகளிருக்கு இந்த சமுதாயம் மகளிரை பின்னோக்கி தள்ளிய பொழுது அன்னை ஆதிபராசக்தி சமுதாயத்திலே உயர்ந்த இடத்தை இந்த மகளிருக்கு கொடுத்திருக்கிறது. நேற்றைக்கு கூட அம்மாவுடைய தவ புதல்வி அவர்கள் பெரிய தவப்புதல்வி அவர்கள் பேசும்பொழுது இந்த மகளிருக்கு வேள்ளி பயிற்சி, தொண்டு, அம்மாவுக்கு அபிஷேகம் செய்தல், ஆராதனை செய்தல், கும்பாபிஷேகம் செய்தல், எல்லா பயிற்சிகளையும் அம்மா கொடுத்துட்டாங்க. இதை விடவும் இன்னும் சிறப்பான ஒரு உயர்வு என்னன்னு கேட்டீங்கன்னா, குரு சக்தியாக மகளிரே அவங்க கையால் ஆயிரக்கணக்கான பேருக்கு மாலை போட்டு சக்தி மாலை அணிந்து சக்தி விரதம் இருக்க வச்சு அவங்களையெல்லாம் அழைத்து வந்து இங்கே மேல்மருவத்தில் இருமுடி செலுத்தி அழைத்து செல்கிற குரு சக்தியாக, குருஜியாக எத்தனை மகளிரை அம்மா உருவாக்கி இருக்கிறாள். எந்த யுகத்தில் இது நடக்கும்? ஆக இந்த மகளிருக்கு மிகப்பெரிய மேன்மையை கொடுத்த தெய்வம் அடுத்த அடிகளார் அவர்கள் என்பதை அவர்கள் சென்ற குருவார அந்த வழிபாட்டிலே தன்னுடைய கருத்து மிக சிறப்பாக சொல்லியிருக்கிறார்கள். அப்படி இந்த மகளிருக்கு ஏற்றம் தந்த தெய்வம், பாமர மக்கள் பக்தி நீதியை ஏற்று அவர்களும் அவருடைய ஊழ்வினைகளை எல்லாம் கழித்துக் கொள்வதற்கு கருணை செய்த தெய்வம், இந்த உலகம் நல்வாழ்வு பெற ஆன்மீக மாநாடுகளையும் ஆன்மீக ஊர்வலங்களையும் நடத்தி கருணை செய்த தெய்வம். இன்னும் அந்த தெய்வத்தினுடைய ஆன்மீக பணிகள் இதுவரையில சாதாரண மனிதனால் செய்ய முடியாத மிகப்பெரிய பணிகள் மனித உருவிலே ஆதிபராசக்தி அடுத்த அடிகளார் அவர்களாக வந்து எவ்வளோ பெரிய ஆன்மீக எழுச்சி இந்த உலகத்துக்கெல்லாம் எடுத்து காட்டியிருக்கின்ற கருணை தெய்வம் மேல்மருவத்தூரில் இருக்கிறது. ஆகினால்தான் அந்த தெய்வத்தை தரிசனம் செய்வதற்காக சித்தர்களும் முனிவர்களும் யோகிகளும் மூவர்களும் வான்மகளிரும் இப்படி எல்லாரும் வந்து மேல்மருவத்தூரிலே அந்த அன்னையினுடைய கருணைக்காக, அன்னையினுடைய தரிசனத்துக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் முன்னால செவ்வாடை தொண்டர்கள் போய் காத்து கொண்டிருக்கிறார்கள். நாம் விரைந்து சென்று அம்மாவை தரிசனம் பண்ண வேண்டும் என்று தோழியானவள் தன்னுடைய பாவையரெல்லாம் அழைக்கின்றாள். ஓம் சக்தி.